ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஷீரடிக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கோவில் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கோம். சச்சரிதத்தில் குறிப்பிட்டிருக்கோம். அந்த பாபா வந்து சொல்லியிருப்பார்ல, கருப்பு நாய்க்கு வந்து சாப்பாடு வைக்க சொல்லி, அந்த லட்சுமி கோவில் வாசல்லேருந்து தான் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்படியே நீங்கள் பார்க்கலாம், உள்ளுக்குள்ளே இருக்க பாபாவோட தரிசனம் கிடைக்கும். கோவிலுக்குள்ளே போகலை, வெளியே இருந்து தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போகணும் அப்படின்னா நேராக துவாரகாமாய்க்கு போயிட்டு பாபாவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்மளை பத்திரமா வந்து கூட்டிகிட்டு வந்து சேர்த்துருக்காரு ஷீரடிக்கு. அதுக்கு முதல்ல துவாரகாமாய்க்கு போய் நம்ம நன்றி சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் எங்கேனாலும் வந்து போகணும். அதனால் வெளியே இருந்து நம்ம சாமி கும்பிட்டாச்சு, கோபுர தரிசனம் பார்த்துட்டீங்க. சரி, அப்படியே என் கூட பேசிக்கிட்டே ஆத்மார்த்தமாக நீங்களும் ஒன்றா சேர்ந்து நடந்து வாங்க, நம்ம துவாரகாமாய்க்கு போகலாம். இப்போ தான் கூட்டம்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. பக்தர்கள் இன்னும் கூட்டம் வந்து முழுவதுமாக வரல. ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லியிருப்பேன், பாபா வந்து ரதத்தில் வந்து ஊர்வலம் வருவார் குரு பூர்ணிமா அன்னைக்கு அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு குரு பூர்ணிமாவுக்கு முதல் நாள் சனிக்கிழமை 20ஆம் தேதியே பல்லக்கில் வந்து ஊர்வலம் வருவாராம். அந்த ஷீரடி கோவிலை சுற்றி வந்து ஊர்வலமாக வருவார் ஒவ்வொரு தெருக்குள்ளேயா. அடுத்த நாள் குரு பூர்ணிமா அன்னைக்கு இரவு 9 மணிக்கு தேரில் வந்து பவனி வருவாராம். சனிக்கிழமை இரவு 9 மணிக்கு வந்து பால்கியில் வந்து ஊர்வலம் வருவாராம். அதாவது இங்கே வந்து பால்கின்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து பல்லக்குன்னு சொல்லுவோம்ல, அதான் பல்லக்கில் வந்து தூக்கிட்டு வருவாங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாபா வந்து தேரில் வந்து பவனி வருவார். அதனால் இன்றைக்கி 9 மணிக்கு வந்து பல்லக்கு ஊர்வலம் வந்து நம்ம வீடியோ எடுத்து இன்றைக்கி நைட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் 12 மணி ஆனாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணி வச்சுருவேன். நீங்கள் சாய் மோட்டிவேஷன் சேனலில் வந்து பார்க்கலாம். கொஞ்சம் லேட்டாக தான் வரும், இப்போயே சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து பால்கி அந்த பல்லக்கு ஊர்வலம் ஸ்டார்ட் ஆகிற டைமே பார்த்திங்கன்னா ஷிரடியில் 9 மணிக்கு தான். ஆனால் வந்து உங்களுக்கு லைவில் வந்து காமிக்க முடியாது. ஏன்னா கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நெட்வொர்க் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் லைவில் நம்ம வீடியோ எடுத்தோம்னா கிளாரிட்டி சுத்தமாக இருக்காது. அதனால் வீடியோவாக எடுத்து அதை நான் உங்களுக்கு காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் நேரடியாக நீங்கள் பார்த்த அனுபவம் இருக்கும். என்ன ஒன்று, 9 மணிக்கு இங்கே நடக்கிற பால்கியை அடுத்த 2-3 மணி நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்துடலாம். அவ்வளோதான். நான் உடனடியாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து வீடியோவை எடிட் பண்ணி நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் போடுறேன். அப்படியே என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக நீங்களும் நடந்து வந்துட்டுருக்கீங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா துவாரகாமாய்க்கு போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியிலே இருக்கிற அந்த கலையரங்கம், அதாவது ஆடிட்டோரியம்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து நடன நிகழ்ச்சி, பாபா பற்றி பாட்டு பாடுறது, இந்த கீர்த்தனை, நாட்டிய நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்கும். இப்போ வந்து குரு பூர்ணிமானால அங்கே வந்து பாட்டு கச்சேரி வந்து நடந்துகிட்ருக்கு. பக்தர்கள் எல்லோரும் உட்காந்து கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அதை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க.
பாபாவோட கீர்த்தனை பாடல்கள் ரொம்பவே அழகாக வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. பக்தர்கள் எல்லாரும் முன்னாடி உட்காந்து வந்து கேட்டுட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கைத்தட்டி ரசித்து வந்து கீர்த்தனை அவங்களும் சேர்ந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துலலாம் கால் வைக்க கூட வந்து இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் நெரிசலாக வந்திருக்கும். இப்போ நம்ம வந்திருக்க நேரம் பார்த்திங்கன்னா மதியம் வந்து 1 மணி 2 மணி போல் வந்திருக்கோம். இன்றைக்கி ஈவினிங் அப்புறமா தான் வந்து பக்தர்களோட கூட்டம் வந்து வர ஆரம்பிக்கும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த வருடம் வந்து குரு பூர்ணிமா ஞாயிற்றுக்கிழமையில் வந்ததுனால சொல்லவே வேணாம், 2-3 மடங்கு வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன், கோவிலுக்கு எய்த்த மாதிரி, அதாவது கோவில் பக்கத்துலேயே வந்து ரூம் கிடச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு. ஆனால் எதிர்த்த மாதிரி கிடைக்கல. ஆனால் லக்ஷ்மி கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் நம்மளோட ஹோட்டல் ரூம் வந்துடும், அங்கே தான் கிடச்சிது. அதனால தான் நான் அங்கேருந்து நடந்து வர்றதை வந்து நீங்கள் வந்து என் கூட சேர்ந்து நடந்து வந்துட்டுருக்கீங்க. கோவிலுக்கு எய்த்த மாதிரி வந்து ரூம் வந்து கிடைக்கல, ஏன்னா ரொம்ப டிமாண்டு. முன்னாடியே நம்ம வந்து புக் பண்ணி வச்சுருக்கணும். ஆனால் நம்ம ட்ரெயின் டிக்கெட்லாம் முன்னாடியே புக் பண்ணல, அதனால் ட்ராவல் டேட் வந்து கரெக்டாக தெரியாததுனால நம்ம அட்வான்ஸாக வந்து ரூம்லாம் வந்து புக் பண்ண முடியல. இல்லைன்னா முன்னாடியே நம்ம வந்து புக் பண்ணி வச்சுருக்கலாம். இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா முக தரிசனம், அதாவது பார்த்திங்கன்னா பாபா சமாதி மந்திருக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிடலாம். முக தரிசனம் மட்டும் வந்து பார்த்துட்டு வந்துடணும். உள்ளுக்குள்ளே போயிட்டு பாபாவோட பாதத்தெல்லாம் தொட்டு கும்பிட்ற மாதிரிலாம் வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து போக முடியாது, ரொம்ப பக்கத்தில் போக முடியாது. கொஞ்சம் தள்ளி இருந்து முக தரிசனம் மட்டும் வந்து பார்க்கலாம். ஏற்கனவே சாமி பார்த்தவங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போகும்போது, ஊருக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா முக தரிசனம் மட்டும் பார்த்துட்டு வந்து போவாங்க. ஏன்னா வந்து திரும்பவும் லைனில் நின்னா போகும்போது லேட் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக முக தரிசனம் மட்டும் வந்து பார்த்துட்டு போவாங்க. இப்போ வந்து ஆஞ்சநேயர் தரிசனம் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஆஞ்சநேயர் கோவில். சாய் வந்து முத முதல்ல ஷீரடிக்கு வந்தப்போ ஒரு நாள் இரவு இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் தங்குனதாக வந்து சொல்கிறாங்க. நம்பப்படுகிறது, எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இங்கே இருக்க மக்கள் வந்து அதை வந்து சொல்கிறாங்க. இப்போ ஆஞ்சநேயர் கோயில் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஆஞ்சநேயரோட தரிசனம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ஏன்னா அந்த கூட்டம் அதிகமாக இருக்க முடிஞ்ச வரைக்கும் ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சாவடிக்கும் துவாரகாமாய்க்கும் நடுவில் இருக்கும். ரைட் சைடு வந்து சாவடி, லெஃப்ட் சைடு வந்து சாவடி இருக்கும், ரைட் சைடு வந்து துவாரகாமாய் இருக்கும்.
இது உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ இந்த ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பில்டிங் தான் வந்து அப்படியே துவாரகாமாயி. அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பினீங்க அப்படின்னா சாவடி வந்துடும். அப்படியே சாவடியும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நல்லா பூ அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே ஃபுல்லாக வந்து பந்தல் மாதிரி வந்து போட்டுட்டாங்க. ஏன்னா வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால் பந்தல் மாதிரி போட்டுட்டாங்க. துணி அலங்காரம் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பூக்களால் வந்து அலங்காரம் செய்திருக்காங்க. சாவடி பெண்களுக்காக ஒரு அறையும் ஆண்களுக்காக ஒரு அறையும் வந்துருக்கு. அப்போ பாபா இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெண் பக்தர்களை வந்து பெண்கள் தங்குற சாவடியிலையும் ஆண்களை வந்து ஆண்கள் தங்குற இடத்துலையும் தங்க வைத்தார். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வரைக்கும் அப்படியே அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள அங்கே வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் வந்து வீடியோ வந்து எடுக்கக்கூடாது. ஒரு சில பேர் தெரியாமல் வீடியோ எடுப்பாங்க, அப்படி எடுப்பது தவறு. அதனால தான் நான் உங்களுக்கு வெளியே இருந்தே காமிச்சேன். இப்போ நம்ம வந்து துவாரகாமாயி பக்கத்தில் வந்துட்டோம். அப்படியே அங்கே வெளியே இருக்க ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா சமாதி மந்திரில் சாய் வந்து இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். எல்இடி டிவி வழியாக நீங்கள் சமாதி மந்திர் பாபாவோட தரிசனம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் நகர்ந்து போனீங்கன்னா இதோ கோபுர தரிசனம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக பந்தல் மாதிரி போட்டதுனால உங்களுக்கு வந்து கோபுரம் முழுவதுமாக தெரியல. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கோபுரம் ஃபுல்லாக கோவிலோட பேக் சைடு போனால் கோபுரம் ஃபுல்லாக வந்து தெரியும். அதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஃபுல்லாக லைட்டிங்லாம் பண்ணியிருப்பாங்க, நல்லா அழகாக இருக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து எல்இடி டிவி வழியாக பாபா சமாதி மந்திரில் ராஜ அலங்காரத்தில் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ப்ளூ கலரில் வந்து ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நல்லா அழகாக அலங்காரம் வந்து பண்ணியிருக்காருங்க. எல்லாம் மக்கள் பாருங்கள், அவங்க சாமி கும்பிட்றது கூட அவங்களுக்கு வந்து தெரியும். அந்த கூட்டத்தில் நீங்களும் இருக்கீங்க. ஆத்மார்த்தமாக நீங்களும் வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கிறதா நினச்சிக்கோங்க. இப்போ துவாரகாமாயில் இருக்கிற பாபாவோட ஃபோட்டோ, துவாரகாமாயில் பார்த்திங்கன்னா சிலை இருக்காது, பாபாவோட ஃபோட்டோ தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக எடுத்த ஃபோட்டோ கிடையாது, வரைஞ்ச ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ தான் துவாரகாமாயில் இருக்கும். துவாரகாமாயில் வந்து சிலை இருக்காது, ஃபோட்டோ தான் வந்துருக்கும். சமாதி மந்திரோட துவாரகாமாயி தான் ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். நல்ல வைப்ரேஷன் வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட சேர்ந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நைட்டு வந்து பால்கியும் பார்க்க போகிறீங்க, அந்த ஊர்வலத்தில் கலந்துக்க போகிறீங்க. மக்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு ஆடி பாடி கொண்டாட போகிறாங்கன்னு. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க போன வருடம்லாம், இந்த வருடமும் பார்க்க போகிறீங்க.
சரி, அப்படியே நம்பிக்கையோட ஒரு நிமிஷம் மட்டும் இப்போ எல்இடி டிவி வழியாக நான் பாபாவை காமிக்கிறேன். சமாதி மந்திரில் ராஜ அலங்காரத்தில் இருந்து இருக்கார். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம பால்கி ஊர்வலம் பார்க்கலாம். நாளைக்கு வந்து தேரில் வந்து பவனி வருவார். அந்த வீடியோ நாளைக்கு 9 மணிக்கு தான் வந்து எடுப்பேன். எடுத்துகிட்டு நாளைக்கு நைட்டுக்குள்ளே வந்து அந்த வீடியோ உங்களுக்கு வந்து வந்துடும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து 400வது நாள் கூட்டு பிரார்த்தனை. சாய் ஃபேமிலியில் 400வது நாள் கூட்டு பிரார்த்தனை இருக்குது. சாயங்காலம் 6 மணிக்கு கலந்துக்கோங்க. சாய் ஃபேமிலி சேனலில் 400வது நாள் சரியாக நம்ம வந்து குரு பூர்ணிமாவுக்கு ஷீரடிக்கு வந்திருக்கு. இந்த டைமில் 400வது நாள் கூட்டு பிரார்த்தனை நிகழ்வு நடைபெறுகிறது. காலமும் நேரமும் பாபாவால் நிர்ணயிக்கப்படுகிறதுங்கிறது மீண்டும் ஒரு முறை ஊர்ஜிதமாயிருக்க. அப்புறம் நாளைக்கு காலையில் ஸ்தவனமஞ்சரி பாராயணமும் நம்ம இங்கே ஷீரடியிலேருந்து தான் பண்ண போகிறோம். அதனால் நாளைக்கு காலையில் வந்து ஷீரடியில் நடக்கிற அந்த ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தையும் வந்து கலந்துக்கோங்க. அந்த பதிவும் சாய் ஃபேமிலி சேனலில் காலையில் 6 மணிலேருந்து ஒரு 8-9 மணிக்குள்ளே வந்துடும். சரிங்களா? மறக்காமல் கலந்துக்கோங்க. இன்றைக்கி 400வது கூட்டு பிரார்த்தனை சாய் ஃபேமிலி சேனலில் 400வது நாள் கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. முக்கியமான இடத்துலேருந்து நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு காலையில் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நம்ம ஷீரடியில் உட்காந்து வந்து படிக்க போகிறோம். அந்த பதிவும் வந்து காலையில் 9 மணி, 8 மணி, 9 மணிக்குள்ளே வந்துடும். 6லேருந்து 9 மணிக்குள்ளே வந்துடும். அந்த பதிவையும் வந்து மறக்காமல் வந்து கேட்டுருங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். குரு பூர்ணிமாவை சிறப்பாக கொண்டாடுங்க, மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்க. சாய்க்கு நன்றி சொல்ல மறக்காதீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.